அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பங்குனி உத்திரம் அன்று முருகனுக்கு இந்த ஒரு விரதத்தை இருந்து பாருங்கள், நீங்கள் கேட்டதை உடனே முருகன் கொடுப்பார்னு சொல்லியிருக்கிறேன். அப்படி என்ன விரதம் நம்ம இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது வருகிற பதினோராம் தேதி வெள்ளிக்கிழமை நம்மளுக்கு வருகிறது. வெள்ளிக்கிழமையில வருவது கூடுதல் சிறப்பானது. பொதுவாகவே இந்த பங்குனி உத்திர திருநாள் அப்படிங்கிறது பல தெய்வங்களுக்கு திருமணம் நடந்த நாளாக புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. சிவன் பார்வதிக்கும், முருகன் வள்ளி தெய்வசேனாவுக்கும், அதே மாதிரி பிரம்மன் சரஸ்வதி தேவிக்கும் திருமணம் நடந்ததாக சொல்லப்பட்டிருக்குது. அப்பேற்பட்ட இந்த பங்குனி உத்திர திருநாள்ல நம்ம முருகனையோ சிவனையோ வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் தீரும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப பங்குனி உத்திர திருநாள் அன்று உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று அவரை தரிசனம் செய்துவிட்டு அங்கு நடைபெறக்கூடிய திருக்கல்யாணத்திலையும் நீங்க கலந்து கொண்டு நீங்க முருகப்பெருமானை வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்கள் என்ன நினைத்தாலும் அது நடக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா முருகனை நம்ம வழிபட ஆரம்பிக்கிறோம். இப்போ நிறைய தெய்வங்களை நம்ம கும்பிடுவோம். காளியை கும்பிடுவோம், மாரியம்மனை கும்பிடுவோம், சிவனை கும்பிடுவோம், இப்படி நிறைய தெய்வங்களை நாம கும்பிடுவோம். முருகனை எப்படி மனமுருகி நீங்க வழிபாடு செய்ய ஆரம்பிக்கிறீங்களோ அப்பவே உங்களுக்கு நல்ல காலம் பிறந்து விட்டது அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா நம்ம முருகனை வழிபாடு செய்ய செய்ய நாம முற்பிறவியிலோ இப்பிறவியிலோ தெரிந்தோ தெரியாமலோ செய்யக்கூடிய கர்ம வினைகள் குறைய ஆரம்பிக்கும். நீங்க மற்ற தெய்வங்களை வழிபட்டீங்க அப்படின்னா நீங்க என்ன வரம் கேட்குறீங்க அப்படிங்கிறத தான் உங்களுக்கு தெய்வம் கொடுக்கும். ஆனால் நம்ம வேண்டியதை கொடுப்பதோடு சேர்த்து நம்மளுடைய கர்ம வினைகளையும் தீர்ப்பவர் முருகப்பெருமான். அப்பேற்பட்ட முருகப்பெருமானை வழிபாடு செய்ய உகந்த நாளான பங்குனி உத்திர திருநாள் அன்று முருகனுக்கு இப்ப நான் சொன்ன இந்த சொல்லக்கூடிய இந்த ஒரு விரதத்தை நீங்க மேற்கொள்ளுங்கள். எல்லாருமே என்ன பண்ணுவோம், பங்குனி உத்திர திருநாள் அன்று நாம உணவு உட்கொள்ளாமல் சாப்பிடாமல் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வோம். நீங்க அதோடு இல்லாமல் இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த விரதத்தையும் சேர்த்து இருங்கள். நீங்க என்ன கேட்குறீங்களோ அதை முருகப்பெருமான் கண்டிப்பா கொடுப்பார். இப்ப காலையில எழுந்திருச்சு அதிகாலையிலேயே எழுந்திருச்சிருங்க. கண்டிப்பா நான் விரதம் இருக்கிறேன் அப்படின்னு பத்து மணி வரைக்கும் தூங்கிட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு நான் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு விரதம் இருக்கிறேன் அப்படின்னு செய்யக்கூடாது.
ஒரு தோழி அப்படிதான் சொன்னாங்க, விரதம் இருக்கிறாங்களாமா, சாப்பிட வேற கூடாது, எந்திரிச்சா பசிக்கும், அதனால தூங்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அது முற்றிலுமே தவறான ஒரு விஷயம். நீங்கள் இந்த முருகனுக்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் எந்த தெய்வத்திற்கு விரதம் இருந்து வழிபட்டாலும் விரதம் அப்படின்னு நீங்கள் இருக்க நினைக்கிறீங்கன்னா காலையில் அதிகாலையிலேயே எழுந்திருச்சு ஒரு ஐந்து மணிக்காவது நீங்கள் எழுந்திருச்சு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய வேலைகளை வந்து நீங்கள் ஆரம்பிக்கலாம். குளிச்சு முடிச்சுட்டு ஒரு தீபம் ஒன்று ஏற்றிட்டு உங்கள் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் விரதத்தை ஆரம்பிங்க. அதே மாதிரி தான் இந்த பங்குனி உத்திர திருநாள் அன்று கண்டிப்பாக முருகப்பெருமானுக்கு காலையில் குளிச்சுட்டு உங்கள் பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானினுடைய திருவுருவ படத்திற்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு தீபம் ஒன்று ஏற்றி வச்சுட்டு எதுக்காக விரதம் இருக்கிறீங்களோ அதை ஒரு சங்கல்பமாக நீங்கள் முருகர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. திருமணம் நடக்கணும், குழந்தை பேறு வேண்டும், சொந்த வீடு வேண்டும், பிரச்சனைகள் தீர வேண்டும் அப்படின்னு எது உங்களுடைய கோரிக்கைகள் பிரார்த்தனைகளோ அதை முருகன் கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களுடைய உபவாசத்தை நீங்க ஆரம்பிக்கலாம். விரதம் அப்படின்னு சொன்னாலே நான் எப்பவும் சொல்ற மாதிரி தான், உங்களுடைய உடல்நிலைக்கு ஏற்றவாறு விரதத்தை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அதே மாதிரி இப்போ நான் சொல்லக்கூடிய எந்த விரதத்தையும் சேர்த்து நீங்க இருங்க. என்ன விரதம் அப்படின்னா மௌன விரதம். இந்த மௌன விரதத்திற்கு ரொம்ப அதீத பலன்கள் உண்டு. ஏன் அப்படி சொல்றேன்னா, நம்மளுடைய நாவை அட அடக்குவது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். நம்மளை எதை வேணாலும் அடக்கிடலாம், இந்த நாவை அடக்குவது அப்படிங்கிறது மிக மிக கஷ்டமான ஒரு விஷயம். அந்த நாவை அடக்கி நாம் மௌன விரதத்தை இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த நம்ம என்ன வேண்டுதலுக்காக வேண்டிக் கொண்டு இந்த மௌன விரதத்தை இருக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும். ஒரு சிலர் நாள் முழுவதும் இப்போ காலையில் ஆரம்பிச்சாங்கன்னா மாலை வரைக்குமே பேசாமல் மௌன விரதம் இருப்பாங்க. இப்போ புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அப்படின்னு வரக்கூடிய நாட்களில் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். உங்களால் நாள் முழுவதும் மௌன விரதம் இருக்க முடியாவிட்டாலும் ஒரு ஒரு மணி நேரமாவது மௌன விரதம் இருங்க. மனசுக்குள்ளேயே ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிக்கொண்டே மௌன விரதமாக இருங்க. இப்போ ஒரு சிலர் நினைப்பாங்க, அம்மா நான் மௌன விரதம் இருந்தேன், ஆனால் டக்குன்னு எனக்கு அந்த ஞாபகமே இல்லாமல் பேசிட்டேன் அப்படின்னா அது ஏதாவது ஒரு குத்தமாயிடுமான்னு கேட்பாங்க. அப்படி கிடையாது. இடையில நீங்கள் பேசிட்டீங்க உங்களை அறியாமல் அப்படின்னாலும் மறுபடியும் முருகர்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு உங்கள் மௌன விரதத்தை தொடங்கி கொள்ளலாம். எந்த ஒரு தவறுமே கிடையாது. முருகப்பெருமான் நாம் தெரியாமல் செய்யக்கூடிய தவறுக்கு மன்னிப்பு அளிப்பார். அதனால் நீங்கள் அதெல்லாம் நினச்சி நீங்கள் ஒன்றும் பயந்துக்க வேண்டாம். ஏதோ அபசகுணமோ அப்படின்னு நீங்கள் நினச்சி பயந்துக்க வேண்டாம். கண்டிப்பாக இப்போ நாங்கள் விரதமெல்லாம் இல்லை, ஆனால் மௌன விரதம் மட்டும் ஒரு ஒரு மணி நேரம் எங்களால் இருக்க முடியும், அதை நாங்கள் இருக்கலாமா அப்படின்னு கேட்பீங்க. தாராளமாக இருக்கலாம். கண்டிப்பாக முருகப்பெருமானை உங்களில் எத்தனை பேருக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத கீழே என்னோட கமெண்ட்ஸில் ஓம் சரவணபவ அப்படிங்கிறத நீங்கள் இப்போ டைப் பண்ணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை நாம் வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்மளுக்கு நிறைய அற்புதங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்குங்க. இந்த பங்குனி உத்திர திருநாள் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய உகந்த திருநாள். பல முருகன் திருத்தலங்கள்ல காவடி எடுத்து இந்த பங்குனி உத்திர திருநாள் அன்று முருகருக்காக காவடி எடுப்பாங்க. அந்த மாதிரி காவடி எடுக்கக்கூடிய பழக்கம் இருக்கக்கூடியவர்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. காவடி எடுத்துட்டு பழனி போவாங்க, திருச்செந்தூர் போவாங்க, திருத்தணி, அது மாதிரி முருகன் பிரசித்தி பெற்ற அறுபடை வீடுகள்லையும் இந்த பங்குனி உத்திர திருநாள் வந்து ரொம்ப சிறப்பாக வழிபாடுகள் செய்வாங்க. நம்ம முடிந்தால் நீங்க போ அந்த முருகன் கோவிலுக்கு போகலாம். இல்லைன்னா உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்கள் சின்னதாதாம்மா இருக்குது, பரவாயில்ல, அங்க போய் அன்னைக்கு சாமியை கும்பிட்டுட்டு முருகனை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பல மாற்றங்களை உண்டாக்குவார். கூடவே சேர்த்து இந்த மௌன விரதத்தையும் இருங்கள். ஒரு மணி நேரம் தான் இருக்கணும் அப்படின்னு கட்டாயம் கிடையாது. உங்களுடைய வசதியை பொறுத்து எவ்வளவு நேரம் நீங்க இந்த மௌன விரதத்தை இருக்கிறீங்க அப்படிங்கிறத தேர்வு செய்து கொண்டு இருங்க. நாள் முழுவதும் உங்களால் காலையிலிருந்து மாலை வரைக்கும் பேசாமல் இருக்க முடியும், மௌன விரதத்தை கடைபிடிக்க முடியும் அப்படின்னா கட்டாயம் அதையும் செய்யுங்கள். உங்களுடைய வேண்டுதல்கள் உடனடியாக நடக்கும், உடனே கொடுப்பார் முருகன். அப்படின்றதுனால கண்டிப்பாக இந்த ஒரு விரதத்தை வந்து பங்குனி உத்திர திருநாள் அன்று முருகனுக்காக இருந்து பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய கோரிக்கைகள் வேண்டுதல்கள் உடனடியாக நடக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.